ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு விரதம் விருந்தாகும். Fast becomes feast. வாசிக்க வேண்டிய வேத பகுதி யோனாவின் புத்தகம் மூன்றாம் அத்தியாயம். இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின்படியே நினிவேக்கு போனான். நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாயிருந்தது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினான். அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்து இருந்த உடுப்பை கழற்றி போட்டு இரட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக நினிவேயில் எங்கும் மனிதரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமலும் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவன் நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்கள் கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். இன்றைய மனப்பாட வசனம் ஏசாயா முப்பத்தி எட்டு ஐந்து. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். I have heard your prayers, I have seen your tears. எஸ்தருக்கும் அவள் தோழிகளுக்கும் அரசனிடம் மன்றாட உபவாசம் ஓர் ஆயத்தமாயிருந்தது. ஓர் ராணியும் அவள் தோழிகளும் மூன்று நாட்கள் உபவாசித்ததை எண்ணி பாருங்களேன். நான் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் உள்ளேன், நான் உயர் அதிகாரி, நான் எப்படி உபவாசிப்பது என்று நினைக்கிறீர்களோ? ஓர் அரசியே உபவாசித்தாள். அப்பொழுது கடவுள் அவளுக்கு அசாதாரணமான தைரியத்தை கொடுத்தார்.
நான் செத்தாலும் சாகிறேன் என்றாள். விரத நாட்கள் விருந்து நாட்களை பிறப்பித்தன. சாவதற்கும் துணிந்தவள் சாகவில்லை. ஆனால் அவள் மூலம் பலர் உயிர் பெற்றனர். அவள் கேட்டதற்கு அரசன் இறங்கினான். யூதருக்கு நம்பிக்கை ஒளியும் மகிழ்ச்சியும் அக்களிப்பும் மதிப்பும் உண்டாயிற்று. துயரப்படுவோர் பேறு பெற்றோர், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் என்றார் அல்லவோ இயேசு. மக்கள் மட்டுமல்ல, மிருகங்களும் உபவாசித்து கடவுளை நோக்கி கதறும்படி நினிவே நகர் மன்னன் கட்டளை பிறப்பித்தான். அவர்கள் செய்ததை கண்ட கடவுள் நியாய தீர்ப்பை அமுலாக்கவில்லை. நியாய தீர்ப்பையே மாற்ற வல்லது உபவாசம் என்றால் உபவாசத்துக்கு கடவுள் எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார் என்று எண்ணி பாருங்கள். நமது நகர்கள் மீதும் நியாய தீர்ப்பு என்னும் கடவுளின் பட்டயம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பாவம் தலைவிரித்தாடுகிறது. மனம் திரும்பி மண்டியிட்டு மன்றாடுவது ஒன்றே வழி, வேறு வழி இல்லை. வலது கைக்கும் இடது கைக்கும் வேறுபாடு தெரியாதோரை அழிப்பதா ஆண்டவருக்கு பிரியம்? யோனாவின் புத்தகம் இறுதி வசனம் இப்படி முடிவடைகிறது. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்ற கேள்வியோடு அந்த புத்தகம் முடிகிறது. தங்கள் வாலிப நாட்களில் ஆன்மீக வாழ்வின் துவக்கத்தில் நன்கு உபவாசித்த பலர் நாளாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக நடுவயது பருவத்தில் இந்த ஆன்மீக பயிற்சியில் சோர்ந்து விடுகின்றனர். அன்று போல் இன்று ஜெபிக்க முடியவில்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் அன்னாள் என்ற ஓர் விதவை இரவும் பகலும் உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்தாள் என்று லூக்கா இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழிலே வாசிக்கிறோம். அவளுக்கு வயது என்ன தெரியுமா? எண்பத்து நாலு தான். உபவாசிக்க முடியாததற்கு சில உடல்நிலை காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உபவாசமானது உணவை செரிக்கும் உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுத்து ஒரு வகையில் ஆரோக்கியத்தை கூட்டத்தான் செய்கிறது. ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அத்தியாயத்தில் உபவாசத்தை பற்றி விளக்கம் தருகிற தரப்பட்டிருக்கிறது. அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
இந்த எடுத்துக்காட்டுகள் எல்லாம் பழைய ஏற்பாட்டை சேர்ந்தவை என்று ஒருவேளை நாம் சொல்லிவிடலாம். ஆனால் மேலோட்டமாய் புதிய ஏற்பாட்டை படித்தாலே பக்தர்கள் தொடர்ந்து உபவாசத்தின் ஆசீர்வாதத்தை அனுபவித்து வந்தனர் என்பது தெளிவாகும். எடுத்துக்காட்டாக இரண்டு கொரிந்தியர் பதினோராம் அத்தியாயம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார், பிரயாசத்திலும் வருத்தத்திலும் அநேக முறை கண் விழிப்புகளிலும் பசியிலும் தாகத்திலும் அநேக முறை உபவாசங்களிலும் குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். இந்த இடத்துல உபவாசம் என்பது பட்டினி அல்ல. ஏனென்றால் பசியிலும் தாகத்திலும் என்று சொல்லிவிட்டு அதுதான் பட்டினி. தானாகவே இவர் தன்னார்வமாகவே அநேக முறை உபவாசங்களிலே அவ்வளவு பிரச்சனைகள் நடுவிலும் அவர் உபவாச ஜெபத்தை கைவிடவில்லை என்பது இங்கு தெளிவாகிறது. சொல்ல போனால் இந்த ஆதி பக்தர்களுக்கு உபவாசிக்காமல் இருக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாரத்திற்கு ஒரு வேளையும் மாதத்திற்கு ஒரு நாளும் உபவாசம் இருந்து ஜெபிப்பது நல்ல ஒழுங்கு. நீங்கள் உபவாசம் பண்ணினால் என்று இயேசு சொல்லவில்லை, நீங்கள் உபவாசம் பண்ணும்போது என்று இயேசு சொன்னார். அதிலிருந்து என்ன தெரிகிறது? உபவாசம் என்பது பழைய ஏற்பாட்டு காலம் புதிய ஏற்பாட்டு காலம் என்றெல்லாம் கிடையாது. எல்லா காலத்துக்கும் உரிய ஜெபத்தை ஜெபத்திற்கு மெருகேற்றுகிற நம்முடைய சிந்தனா சக்திகள், நம்முடைய உடலின் காரியங்கள் எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கிற ஒரு ஆன்மீக ஆயுதம். அதை கடவுள் நம்முடைய கரங்களிலே தந்திருக்கிறார். உபவாசிப்போம். கிரமமாய் உபவாசிப்பவர்களுக்கு இதோ ஒரு திருவாக்கு. சகரியா எட்டாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் வசனம். நாலாம் மாதத்தின் உபவாசமும் ஐந்தாம் மாதத்தின் உபவாசமும் ஏழாம் மாதத்தின் உபவாசமும் பத்தாம் மாதத்தின் உபவாசமும் மகிழ்ச்சியாகவும் நல்ல பண்டிகைகளாகவும் மாறி போகும். அதைத்தான் இந்த நாள் தலைப்பிலே நான் வாசித்தேன். விரதம் விருந்தாகும். Fast becomes feast. உங்களுக்கென்று உபவாச ஜெப வேளை என்று ஒன்று உண்டா? வாரத்திலே வேலை குறைவான ஒரு நாளை தெரிந்து கொண்டு ஒரு வேளை உணவையாவது நீங்கள் அகற்றி வைத்து கூடிய அளவிற்கு அந்த நாளிலே வேலைகளை குறைத்து கொண்டு ஜெபத்திலும் தியானத்திலும் செலவிடுங்கள். இது உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை வளமுள்ளதாக மாற்றும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற வறட்சி சீக்கிரம் உங்களை விட்டு ஓடிவிடும். உங்களுடைய சுக வாழ்வு, உங்களுடைய ஆன்மீக வாழ்வு, கர்த்தருடைய காரியங்களிலே உங்களுடைய கூர்மை ஊழியத்திலே வல்லமை, பிசாசின் மேல் வல்லமை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இவை எல்லாவற்றிற்கும் உபவாசம் ஒரு ஊன்றுகோலாக உங்களுக்கு பயன்படும். உபவாசிக்க துவங்குங்கள். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். I have heard your prayers, I have seen your tears. எங்கள் மகாபெரிய தேவனே, உபவாசிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாற்பது நாள் ராப்பகல் அவர் ஒன்றும் புசியாமலும் குடியாமலும் இருந்து ஆவியானவரின் வல்லமையோடு வெளிவந்து பிசாசின் சதித்திட்டங்களை முறியடித்து நன்மை செய்கிறவராக, பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் விடுவிக்கிறவராக, திருவசனத்தை தெளிவாகவும் அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் பிரசங்கிக்கிறவராக, ஊழியக்காரர்களை பயிற்றுவிக்கிறவராக, கர்த்தாவே, இப்படி அந்த மூன்றரை ஆண்டுகளிலே அவர் எவ்வளவு காரியங்களை செய்து முடித்தார் ஆண்டவரே. ஆதி பக்தர்களிடத்தில் காணப்பட்ட இந்த ஒரு நல்ல பழக்கத்தை நாளாவட்டத்திலே ஆண்டவரே பெருந்திண்டியின் காரணமாக நாங்கள் கைவிட்டு விட்டோமே, எங்களை மன்னியும். வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு வேளையாவது உணவை ஒதுக்கி வைத்துவிட்டு உம்முடைய முகத்தை தேட, உம்முடைய சமூகத்தை நாட, உம்முடைய வார்த்தையை தியானிக்க, தேசத்திற்காக புலம்ப, அழிந்து கொண்டிருக்கிற சமுதாயங்களுக்கு தடுத்து நிறுத்த திறப்பிலே நின்று கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை நாடி வரவிருக்கிற பெரிய ஆபத்து, வரவிருக்கிற பெரிய நியாய தீர்ப்புக்கு எங்கள் சுற்றுப்புறங்களையும் எங்களுடைய சமுதாயங்களையும் நாங்கள் பாதுகாக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அன்று எஸ்தரின் உபவாசத்தை கனமண்ணின தேவனே, அன்று நினிவே மக்களின் உபதே உபவாசத்தை கனமண்ணின தேவனே, அன்று இயேசு கிறிஸ்துவின் உபவாசத்தை கனம் பண்ணின தேவனே, அன்று ஆதி பக்தர்கள் அப்போஸ்தலருடைய உபவாச ஜெபங்களை கனம் பண்ணின தேவனே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தீரே, எங்களுக்கு உபவாசிக்கவும் கற்றுத்தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உபவாசம் எங்களுடைய வாழ்க்கையிலே வெறும் கடமையாக அல்ல, அது ஒரு களிப்பான அனுபவமாக மாறி ஒழுங்காக கிரமமாக நாங்கள் உபவாசித்து ஜெபித்து உம்மிடத்திலிருந்து வெற்றிகளையும் பதில்களையும் பெற்றுக்கொண்டு விரதங்களெல்லாம் விருந்துகளாக நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.